மக்களிடத்துல அது மதிப்பில்லாம போனாலும் சரி, அதனுடைய மதிப்பு இறைவன்ட்ட மிகப்பெரியதாக இருக்கும். நம்மள்ட்ட இஹ்லாஸ் குறையிறதுனால தான் செயல்பாடுகளுடைய தன்மையும் குறைஞ்சிக்கிட்டே போகும். உலக காரியத்துக்கு உள தூய்மையா தானே எல்லாரும் வேலை பார்க்குறோம். உலக காரியத்துக்கு உள்ள தூய்மையா வேலை பார்க்க முடியுமா? நம்ம நிக்கிற கடையில இருந்து வேலை பார்க்குற எல்லாம் எடுத்துக்கோங்களேன், ஒரு செட் ஆகாம வேலை பார்த்தா என்ன இருக்கும்? ஒழுங்கா வேலை இருக்காது. அதே மாதிரி தான் எப்படி வேலை பார்க்குற இடத்துல ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா சம்பளம் கட்டாகுமோ, கிடைக்க வேண்டிய போனஸ் இல்லாம போகுமோ, ஒரு கட்டத்துல வேலையை விட்டு வெளியாக்காங்களோ, அதே மாதிரி தான் வரைமுறையிலும் அல்லாஹ் இடத்துல அப்படித்தான். ஒழுங்கா இல்லையா நன்மையை அல்லாஹ் குறைய வச்சிருப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையில நன்மையில ப-, நன்மையுடைய தன்மைகள் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஒரு கட்டத்துக்கு மேல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்காக வேண்டிய அமல் செஞ்சு அல்லாஹ் அங்க போய் அல்லாஹ் கேட்டுருவான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விதங்கள் இல்லாமல் ரமலானுடைய மாதம் சிறப்புக்குரிய மாதம். இந்த சிறப்பில் நான் எனக்கும் இறைவனுக்கும் உண்டான தொடர்பில் இன்னும் என்னை நான் சிறந்தவனாக விளங்கிக் கொள்ள வழியை நான் தேடிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை, ஆர்வத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற இடங்கள்ல பெரும்பகுதி அதை பயன்படுத்த முதல் கட்டமா இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிச்சாங்க, எழுபதாயிரம் பேர் என்னுடைய உம்மத்தில் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் நுழைவார்கள். அதுல ஒருத்தர் எஞ்சி என்ன கேட்டாரு? அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் அதுல இருப்பேனா? நீங்க அதுல இருக்கிறீங்க அப்படின்னா. இவர் கேட்டோன்னு இன்னொருத்தர் என்ன பண்ணாரு? நானும் இருப்பேனான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களை அவர் முந்தி விட்டார், உகாஷா உங்களை முந்தி விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு என்ன செய்றாங்க, அறிவிப்பு பண்றாங்க. யுத்த களத்திற்காக வேண்டி என்ன செய்யுங்க, தயாராக, கூமு இலா ஜன்னதி, உங்களுடைய சொர்க்கத்திற்காக என்ன செய்யுங்க, நீங்கள் தயாராகுங்கள், உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க, எரிச்சு போருக்கு ரெடி ஆகுங்க. அந்த போர்ல நீங்க இறந்து போற உங்களுக்கு கிடைக்கிற அந்த, அந்த சிறப்பு இருப்பது வானம் பூமியை விட பெரிய அளவுக்கு சொர்க்கம் கிடைக்கும். இந்த பேர்த்தம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தார், நம்ம கேள்விப்பட்ட செய்தி தான். பேர்த்தம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தார், அந்த உரை வாளுடைய உரையில பேர்த்தம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தார். ரசூலுல்லாஹ் வந்து திரும்ப கேட்கிறாரு, சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம், வானம் பூமியோட பெருசா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமான்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்றாரு, பேர்த்தம்பழம் சாப்பிடுறாரு. சாப்பிடும்போது என்ன நினைக்கிறாரு, இந்த சாப்பிடுற நேரம் எனக்கும் சொர்க்கத்துக்கும் என்ன என்ன ஆகுது, தாமதமாகுது. நான் சொர்க்கத்துக்கு போன நேரத்துக்கும் எனக்கும் என்ன ஏற்படுது, தாமதம் ஏற்படுதுன்னு சொல்லி காட்டுறாங்க. அது மாதிரி அம்ர் இப்னு ஜமூஹ் ஒரு நபி தோழர் இருந்தாங்க. இவங்க யாருன்னா கால் முடமானவங்க, வயதானவர், கால் முடமானவர். நம்ம எல்லாரும் இப்ப நான் சொல்ற இந்த செய்தி எல்லாமே என்னன்னா, நம்ம நிறைய திட்டங்கள் போடுவோம், இந்த ரமலான்ல இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படி, அது எங்க ஃபெயிலியர் ஆகுதுன்னு தான் முக்கியம்.
இஹ்லாஸ், இஹ்லாஸுக்கு பக்கபலமா ஒண்ணு இருக்கு, இஸ்திகாமத் அப்படிங்கிறது. உள்ளம் தூய்மையா நினைக்கும் பொழுது அந்த தூய்மை என்ன ஆகணும், உறுதித்தன்மையை அடையணும். இது ரெண்டும் இல்லைன்னா நம்மளால செயல்ல நிக்க முடியாது. இது எல்லாமே நினைச்சு பாத்தீங்கன்னா, அஹ், சும்மா சாதாரணமா கேட்கறது சின்ன விஷயமா இருக்கும், செயல்முறைப்படுத்துறது பெரிய காரியம். இவர் வயதானவர், கால் கொஞ்சம் முடமானவர். அஹ், பத்ரு போருக்கு அழைப்பு கொடுக்கும் பொழுது பிள்ளைங்கள்லாம் தடுத்துட்டாங்க. உங்களுக்கு தான் என்ன இருக்கு, சலுகை இருக்கு, சாய்ஸ் எல்லாம் கொடுத்தா போக வேண்டாம்னு சொல்லி. அதே மாதிரி எதுக்கும் ச-, திரும்ப இன்னொரு யுத்தத்துக்கு அழைப்பு வருது, உஹது போருக்கு அழைப்பு வருது. அப்பவும் பிள்ளைங்க தடுக்கிறாங்க. அப்ப பிள்ளைங்கள்ட்ட சொல்றாரு, இப்படித்தான் என்னை எப்ப தடுத்தீங்க, பத்ருல தடுத்துட்டீங்க, உஹர்ல தடுக்கிறதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ரசூல்லாட்ட போயிட்டாங்க. ரசூல்லா பிள்ளைங்கள் எல்லாம் பேசுறாங்க. அப்ப அவர் ரசூல்லாட்ட கேட்ட ஒரு செய்தி தான் முக்கியம். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த முடமான காலோடு போராடி நான் ஷஹீதாகிவிட்டால் சொர்க்கத்தில் சரியான கால் போல நடப்பேனா? அப்ப எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் நமக்கு இன்னைக்கு நிறைய இருக்குது. இதுல எப்படியாவது ரமலான்ல நம்ம தொழுதுடணும், குர்ஆனை ஓதிடணும், நிறைய திக்ரை செஞ்சிடணும், நிறைய நன்மைகளை அடையணும். அந்த எதிர்பார்ப்புகள் செயலாக்கத்துக்கு வரணும். ஏன்னா எண்ணமும் செயலும் சேர்ந்தாதான் கூலியுடைய முழுமைத்தன்மையே. அப்போ இன்னமல் அமாலு பின்னியாத்துங்கிறது வந்து முழுமைப்படுத்தப்படணும். அதுக்கு என்ன தேவை? உள தூய்மையும் உள்ள உறுதியும் தேவை. செஞ்சு முடிச்சிடணும். அதுல அந்த இடத்துல விட்டு போகக்கூடாது. நீங்க என்னைக்குமே குர்ஆன் ஓதுற நேரங்கள்ல நார்மலா இருந்திருக்கும். இப்போ போராடும் போது அப்பதான் ஒரு ஃபோன் வரும், நண்பர் யாராவது கூப்பிடுவாங்க. இதெல்லாமே நமக்கு நடக்கக்கூடிய, நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகள். இது நமக்கு யாருக்கும் விதிவிலக்கெல்லாம் இல்லை. ஏன்னா பாவம் செய்யற வரைக்கும் சைத்தானுக்கு சந்தோஷம்தான். நன்மைக்கு வந்தா என்ன, நம்ம பாவம் செய்யற வரைக்கும் சைத்தானுக்கு என்ன கிடையாது, சைத்தான் கவலையா இல்ல. சைத்தானுக்கு எப்ப கவலை வருது? பாவத்துல இருந்து நன்மை பக்கம் போகும்போது சைத்தான் என்ன செய்வான், இது எப்படி வழி கெடுக்கிறதுன்னு தேடுவான். அப்ப இந்த விஷயம், இந்த போராட்டத்துல கவனமா இருக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒண்ணும் பதில் கேட்டதுக்கு பதில் ஒண்ணும் சொல்லல. யுத்தங்கள் நடக்குது. இவர் இந்த கால் முடமான நேரத்துல இவருக்கு பணிவிடை செய்ய ஒரு சின்ன பையன் அவர் கூட இருந்தான், ஒரு இளைஞன் அவர் கூட இருக்கிறான். அப்போ அந்த இளைஞன் சொல்றாரு, உனக்கு இன்னும் என்ன கிடையாது, அடிமை, அந்த வேலை உனக்கு நம்ம நீ வேலைக்காரன் நம்ம கிடையாது, நம்ம அடிமை கிடையாது. நான் யுத்த காலத்துக்கு போறேன் சொல்லிட்டே தான் போறாரு. நான் யுத்த காலத்துக்கு போறேன், என்ன செய்ய மாட்டேன், திருப்பி இனிமே நான் வரமாட்டேன், நீ என்ன செய், அடிமையிலிருந்து உரிமை விட்டுக்கிறான். அவர் இவர் கூட வளர்ந்தவர் தானே. இப்ப இவரோட ஈமானுடைய ஒ-, ஒரு தாக்கத்தை அவர்கிட்ட இருக்குது, நானும் வர்றேன். அப்ப இ-, ஒரு மொடமானவருடைய கூட இருந்து பணிவிடை செஞ்ச ஒரு, ஒரு வேலைக்காரன் அவர் என்ன சொல்றாரு, உனக்கு இதோட இனிமே நீ அடிமைத்துவமே இல்லப்பான்னு சொன்னா மனசுல என்ன வரணும்? அடிமைத்துவ விடுதலைங்கிறது மிகப்பெரிய விஷயம். அடிமை விடுதலைங்கிறது இந்த முதலாளி வேலைக்காரன் மாதிரிலாம் கிடையாது. அடிமைத்துவம் ஒரு வேற கேட்டகரிக்குள்ள வர்றது.
அப்ப அதுல கிடைக்கிறது மிகப்பெரிய சந்தோஷப்படணும். ஆனா அவர் என்ன செய்யறாரு, நானும் உங்களோட வர்றேன், அப்ப நீ முதல்ல போ அப்படிங்கிறாரு. அப்ப இவர் என்ன செய்யப்படுறாரு, இந்த கால் முடமான இந்த அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள போறாங்க. கொல்லப்பட்ட ஆட்கள்ல அந்த முதல் வரிசையில யார் இருந்தா, அம்ர் இப்னு ஜமூஹ் இருந்தாங்க. அவரை எடுத்து என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள சொல்லி காட்டினாங்க, அம்ர் இப்னு ஜமூஹ் சீரான கால்களோடு சொர்க்கத்தில் நடப்பதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி காட்டினாங்க. அப்ப எண்ணங்களும் செயல்களும் தான். எண்ணங்களுடைய உறுதி மட்டும் எதை ஏற்படுத்தாது, நன்மைகளுடைய முது முழு மதிப்பீடும் ஏற்படுத்தாது. அப்ப எண்ணங்கள் செயலாக்கம் பெறும் பொழுதுதான் அதனுடைய ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு செய்தி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்தை நம்ம நிறைய சிறப்பு நிறைய தியாகத்துல பேசினாலும் ஒரு கூடுதல் செய்தி என்ன அப்படின்னா, அஹ், சி-, நம் சாதாரண நினைக்கிற ஒரு செய்தி தான். என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் வந்து மெஹராஜ் பயணம் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து கேட்டாங்க, லிமஹஷ் ஹஷத்தக யா பிலால், பிலாலே இந்த காலடி சப்தம் சொர்க்கத்துல உங்களுக்கு கேட்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். நீங்க நடக்கிறது அந்த சத்தத்துக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு என்கிட்ட ஒரு சின்ன ஒரு தனித்துவம் இருக்கு. என்ன அப்படின்னா, நான் எப்போதும் ஒதுவோடு இருப்பேன். உழு முறிஞ்சிட்டா உடனே உழு செய்வேன். நான் எப்போதெல்லாம் உது செய்கின்றனோ அப்போதெல்லாம் என்ன செய்வேன், ரெண்டு ரக்காத் தொழுவேன். இது வந்து சொல்லப்பட்ட செய்தியாகவோ முழுமை ரசூலுல்லாஹுடைய ஃபர்ல் அப்படிலாம் வரல. அவங்க நினைக்கிறாங்க, ஒரு சிறப்பா நினைக்கிறாங்க. ஒரு தாய் தன்னுடைய மகன் வந்து பெரிய இமாமா ஆன பின்னாடி கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. ஒரு தாய் தன்னுடைய மகனை, அ, தந்தை இல்லாமல் குழந்தை என்ன செய்யறாங்க, ஆலிம் ஆக்குறதுக்கு பெரும் ஒரு போராட்டம் நடத்தி அவர் மாஷா அல்லாஹ்னு ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்துட்டார். ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்துட்டார். அவர் நல்ல இடத்துக்கு வந்த பின்னாடி அவங்க அம்மா அறிவிக்கிற ஒரு செய்தி, என்னுடைய குழந்தைக்கு நான் பால் கொடுக்கும் பொழுதெல்லாம் நான் உது செய்ய தவறியதில்லை. இது எல்லாரும் செய்ய வேண்டியதுன்னு சொல்ல வரல. ஆனா நம்முடைய எண்ணங்கள் என்னைக்கு சீராகும், அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன இருக்கும், ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா இருக்கும். நம்ம என்ன சொல்றாங்க, நான் என் பிள்ளைக்கு பால் ஊட்டும் பொழுதெல்லாம் ஒழு செய்ய நான் தவறியதில்லை. இப்ப அவங்க அது தூய்மையாக இருந்து எண்ணங்களும் செயலாக்கங்களும் தூய்மையோடு அதை அணுகுறாங்க. அதனுடைய, அதனுடைய ரிசல்ட் எப்படி கிடைக்குது, இன்னும் அல்லாஹ்வுடைய அருளுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் கிடைக்குது. இப்ப இது மாதிரிதான் நம் எண்ணங்களும் செயல்பாடுகளும் ஒரு சேர கிடைக்கப்பெற வேண்டும். ரமலான்ல எவ்வளவு நாள் ஆரோக்கியமா இருப்போம்னு தெரியாது, எவ்வளவு நாள் ஹயாத்தாக இருப்போம்னு தெரியாது. நம்முடைய வேலைப்பாடுகளுடைய அந்த அதிகத்தன்மை எப்போ முழு ஈடுபாடு இருக்கும் நமக்கு தெரியாது. திடீர்னு வேலை ரொம்ப டைட்டா போகும், திடீர்னு கம்மியா இருக்கும் தெரியாது. சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக தௌபா செய்வோம். நமக்கு வழங்கப்பட்ட நாட்கள் மிக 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 குறைவு தான்.
அப்ப இந்த நாட்கள்ல குறைவான நாட்கள்ல இருந்து நிறைய அமல்கள் நமக்கு பரிசாக கிடைக்கணும்னா இந்த மாதங்களை பயன்படுத்தி இந்த மாதங்கள் செய்யப்படக்கூடிய காரியங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மைகள் அளப்பெருமையாக இருக்கின்றது. அவைகளை செய்து ஈருலக வாழ்க்கையிலும் பாக்கியம் பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக. நினைவூட்டல் தான், எண்ணங்களும் உறுதித்தன்மையும் செயல்பாடுகளாக இணையும் பொழுது கூலியும் அந்த கூலி ரிசல்ட்டும் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரியதாக இருக்கும். அப்படி இந்த ரமலானை எண்ணங்களாலும் உறுதித்தன்மையாலும் செயல்களாலும் கழிக்கக்கூடிய நல்ல மதிப்பெண்களை நல்ல கூலி அல்லாஹ்விடத்தில் பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக. அகூலு மா சமிஅதும் வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.